ஹாய் டியர்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். நம்ம வீட்டிலையும் நம்மளாலையும் ஸ்பாஞ்சியான சாஃப்டான நல்ல வெள்ளை வெள்ளைன்னு சூப்பராக நல்ல rasgulla மாதிரி பன்னீர் எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாமா? பன்னீர் செய்கிறதுக்காகவே வந்து பால் வாங்கலைங்க. ஆல்ரெடி வந்து காஃபிக்கு ரெகுலராக நம்ம பால் வாங்குவோம் பார்த்தீங்களா, அது மீதம் ஆயிடுச்சு. இந்த மாதிரி இப்போ பனியும் மழையும் விழுறதுனால தயிர் கூட போட முடியல, அதனால தான் இந்த மாதிரி வந்து மீதமாயிட்டு. இதுவே சம்மர் டைம்னால் நான் தயிர் போட்டுருவேன் காஃபி குடிக்காத டைமில். இங்கே காஃபியும் கொஞ்சம் அந்த அளவுக்கு குடிக்கல, அப்புறம் தயிரும் போடல, அதனால் இந்த அளவுக்கு பால் சேர்ந்துருச்சுங்க. எத்தனை லிட்டருக்கு கூட என்னால் கெஸ் பண்ண முடியல. சரி, ஏதோ இவ்வளோ மிச்சம் இருக்குது, இதை ஃபுல்லாக நம்ம இன்றைக்கி பன்னீர் ஆக்கிடணும்னு சொல்லிட்டு பன்னீர் செய்ய ஸ்டார்ட் பண்ணிட்டேன். அதாவது பன்னீர் செய்கிறதுக்கு பால் இப்போ நீங்கள் மெயினாக வந்து வீட்டில் பன்னீர் செய்கிறதா இருந்தீங்கன்னா நல்ல ஃபேட்டியான நல்ல கொழுப்பாக இருக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி பால் எடுத்துக்கணும். அப்போ தான் நமக்கு நிறைய பன்னீர் கிடைக்கும். பன்னீர் செய்கிறதுக்கு ஒரு அடிகனமான பாத்திரம் எடுத்துக்கோங்க. பட் நான் எடுத்துக்கிற பாத்திரம் அந்தளவுக்கு அடிகனமாக இல்லை. எதுக்காக சொல்கிறேன்னா, நல்லா அடிகனமான பாத்திரம் இருந்தால் தான் நமக்கு பால் கொதிக்கும் போது கீழே வந்து லைட்டாக அடிப்பிடிக்க சான்ஸ் இருக்குது. இதுவே அடிகனமான பாத்திரம்னா அந்தளவுக்கு அடிப்பிடிக்காது. நம்ம இவ்வளோ பாலையும் ஊற்றிட்டோங்க. ஊற்றின பிறகு அப்படியே விட்டுறாதீங்க, கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி விடணும் கரண்டியால். பன்னீர் செய்கிறதுக்கு நீங்கள் வினிகர் எடுத்துக்கலாம், அப்படி இல்லை லெமன் எடுத்துக்கலாம். நான் 2 லெமன் எடுத்திருக்கேன். இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு ஒரு பாத்திரத்தில் தண்ணி சேர்த்துக்கோங்க. நம்ம ராவாக அப்படியே நம்ம அந்த சில்வர் பாத்திரத்தில் சேர்த்துடக்கூடாது லெமனை. அதனால் தண்ணி சேர்த்துட்டு அதில் லெமன் இந்த மாதிரி புழிஞ்சு விட்டிங்கன்னா நமக்கு எந்த விதமான பாதிப்பும் இல்லை. இப்போ பார்த்தீங்கன்னா பால் வந்து நல்லா வந்து கொஞ்சம் கொதிக்கிற ஸ்டேஜ் வரவும் ஆடை நல்லா திரண்டு வந்திருக்கா. அந்த ஆடையை வந்து நான் நெய் செய்கிறதுக்காக கலெக்ட் பண்ணி வச்சுருக்கேன். நீங்களும் இந்த மாதிரி பண்ணிக்கலாம், இல்லை அந்த ஆடையோடய சேர்த்து நீங்கள் பன்னீர் செய்கிறதா இருந்தாலும் நல்லது தான். அதுக்கப்புறம் வந்து இது ரொம்பலாம் கொதிக்கக்கூடாது பன்னீர் செய்கிறதுக்கு. இப்போ ஓரளவுக்கு வந்து கொதிக்கிற ஸ்டேஜ் நல்லா கரெக்டாக அந்த பார்டர்கிட்ட வந்துட்டு அந்த டைமில் நம்ம புழிஞ்சு வச்சுருக்க லெமனும் தண்ணியும் மிக்சிங்காக இருக்குது பார்த்தீங்களா, அதை நல்லா ஃபில்டர் பண்ணி சேர்த்து விடுங்க. இல்லைனா சீட்ஸ் உள்ள சான்ஸ் இருக்குது. இப்போ நல்லா ஸ்டவ்வெல்லாம் நான் ஆஃப் பண்ணிட்டேன். கரண்டியால் நல்லா கிளறி விடுங்க. உங்களுக்கு அந்த பன்னீர் வந்து திப்பி திப்பியாக அந்த பால் வருது பாருங்கள், இந்த மாதிரி தாங்க வரணும். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டிங்கன்னா அந்த லெமன் சாறு எல்லா சைடுமே நல்லா ஸ்ப்ரெட் ஆகி சூப்பராக நமக்கு நல்லா உதிரி உதிரியாக பன்னீர் அப்படின்னு மிதக்கும். பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். ஆனால் பால் எல்லாமே வந்து தெரிஞ்சிடணும். இங்கே பாருங்கள், சூப்பராக தண்ணி வந்து தனியாக செப்பரேட் ஆகிட்டு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வந்த பிறகு சுட சுட சூட்டோடையே நமக்கு வந்து ஒரு கிளாத்தை விரிச்சிட்டு அரிப்பு மேலே அந்த ஃபில்டர் மேலே நம்ம கிளாத்தை விரித்த பிறகு இதை நம்ம சேர்த்துடலாம். சூப்பராக வந்து நமக்கு அந்த பன்னீர் எல்லாமே வந்து விழுந்துடும். இப்போது அதில் கொஞ்சம் புளிப்பு தன்மை இருக்கும் பார்த்தீங்களா, அதனால் அதுக்காகவே நல்ல தண்ணி ஒரே ஒரு சொம்பு நல்ல தண்ணி மட்டும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. அப்போ தான் அந்த புளிப்பு தன்மை எல்லாமே கீழே ஸ்ட்ரெயின் ஆகும். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ட பிறகு இப்போ நல்லா இது சூட்டோட தாங்க இந்த ப்ராசஸ் பண்ணணும். ஆறி விட்டுலாம் பண்ணால் நமக்கு பன்னீர் வராது. நல்லா உதிரி உதிரியாக நல்லா பிச்சு போட்ட பன்னீர் மாதிரி தாங்க வரும். அதனால் இப்போ நல்லா அந்த கிளாத்தை வச்சு நல்லா புழிஞ்சிட்டு இந்த மாதிரி கையை வச்சு நல்லா அழுத்த கொடுங்க.
ரொம்ப போட்டு அழுத்திடக்கூடாது. கொஞ்சம் நார்மலாக வந்து நல்லா மெதுவாக வந்து அழுத்த கொடுக்கணும்.
இப்போ நல்லா ப்ரெஸ்அப் பண்ணிவிட்டு உங்களால் கையால் முடியலைன்னா இடிக்கல் இருக்குது பார்த்தீங்களா, அதை வச்சு லைட்டாக தட்டி விடுங்க. ரொம்ப சிதைச்சிடாதீங்க.
பார்த்து பரவாயில்லமா நல்லா உங்களுக்கு என்ன ஷேப்பில் வேணுமோ, என்ன அளவுக்குலாம் அடர்த்தியாக வேணுமோ அந்த அளவுக்கு அந்த பன்னீரை நீங்கள் உங்களுக்கு ஏற்ற மாதிரி ஷேப் கொண்டு வர்றது உங்கள் கையில் தான் இருக்குது. கரெக்டாக பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஒரு 4 ஹவர்ஸ் அட்லீஸ்ட் 3 ஹவர்ஸாவது மினிமம் வைங்கங்க. அப்போ தான் பன்னீர் நமக்கு உடையாமல் சூப்பராக நல்லா ஸ்ட்ராங்காக அழகாக வரும். பார்த்தீங்களா, நான் சொன்ன மாதிரி டைம் வந்து கண்டிப்பாக ரெஸ்ட்டில் விடணும். அந்த பன்னீர் வந்து நல்லா ஹாட்டாக நம்ம வந்து காட்டன் துணியில் வந்து இந்த மாதிரி வச்சுட்டு அதை புழிஞ்சு வைக்கும்போது கண்டிப்பாக ஒரு 3லேருந்து 4 மணி நேரம் அப்படியே விட்டுருங்க. அப்போ தான் நமக்கு உடையாமல் சூப்பராக நமக்கு நல்ல பஞ்சு போல் சாஃப்டான நல்ல அழகாக பார்க்குறதுக்கே எல்லாம் செமையாக இருக்குது பார்த்தீங்களா. அப்படியே நான் செய்யும் போதே வாயில் ஒரு பீஸ் போட்டுட்டு அந்த அளவுக்கு நல்லா மிருதுவாக நல்லா இருந்துச்சுங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுடைய ஃபீட்பேக்கை என்னுடைய கமெண்ட்ஸை தெரிவிங்க. இப்போ சூப்பராக நமக்கு வந்து பன்னீர் செமையாக வந்துருச்சு. நமக்கு தகுந்த பீஸ், நம்ம எந்த அளவுக்கு நம்ம பன்னீர் வந்து கிரேவி பண்ணி தெக்கா பண்ணி சாப்பிட போகிறோமோ அந்த அளவுக்கு நான் தகுந்த மாதிரி பீஸ் கட் பண்ணிட்டேன். ஒரு டிஃபன் பாக்ஸ் இருக்கிற பீஸ் வந்து கொஞ்சம் சைடில் உள்ள நம்ம ரவுண்டாக தான் நம்ம வந்து பண்ணிக்கிட்டோம். அந்த சைடில் உள்ள ஓரங்களோட பீஸ் தான் வந்து நான் டிஃபன் பாக்ஸில் கலெக்ட் பண்ணி வச்சுருக்கேன். மற்றபடி மற்ற எல்லாம் சூப்பராக வந்து நமக்கு நல்லா ஸ்கொயர் ஷேப்பில் வந்துருச்சு. பாருங்கள், நல்லா தக தகதன்னு சூப்பராக வந்திருக்கு. நான் பன்னீர் தான் பண்ணியிருக்கேன் ஃபுல் பாலுலையுமே. பன்னீர் செய்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸியான முறை தாங்க. இதே சேம் ப்ரொசீஜர் தான் rasgulla பண்ணுறதுக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். இது போல் பல ரெசிபி பார்க்கறதுக்கு நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.